ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாக்டருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், ஒருத்தர் டாக்டராக இருக்கு சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்க விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த டாக்டரோட ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் 2 பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், 2 டாக்டர் ஆவதற்கான விதிகள். இப்போ சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோட மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக 2 நிமிஷம் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். சிஆர்பி மெத்தடில் கிரக தொடர்புகளில் முதல் முறை என்ன அப்படின்னா, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம், அதில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அதே போல வேதை நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் இணையும். நாலாவது, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை 120 டிகிரி கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். இது போல மேலும் 2 முறையில் கிரகங்கள் இணையுது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகம் ஒரு டாக்டருடைய ஜாதகம். அவர் பிறந்திருக்கிறது லக்னம் கடகம், சிம்மத்தில் சந்திரன் கேது இருக்கு, துலாம்ல குரு இருக்கு, கும்பத்தில் ராகு இருக்கு, மேசத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி 4 கிரகம் இருக்கு, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கு, மிதுனத்தில் மாந்தி இருக்கு. இப்போ ஒருத்தர் டாக்டர் ஆகணும் அப்படின்னா சைடில் தெரியுற இந்த பாக்ஸில் காட்டியிருக்கிற 10 ரூலும் பொருந்தி வரணும். இதில் ஏதாவது ஒரு ரூல் குறையிற பட்சத்தில் அவருக்கு டாக்டர் சீட் கிடைக்கிறது கடினம். ரூல் 1, லக்னம் 8 தொடர்பு. இந்த ஜாதகத்தில் இந்த தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கடக லக்னம். லக்ன புள்ளி பூச நட்சத்திரத்தில் இருக்கு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகத்திற்கு 8க்குடையவன் சனி. அதனால 1 8 தொடர்பாயிருக்குன்னு பொருள்.
ரூல் 2, 8 10 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி சனி நேரடியாக 10ஆம் வீட்டிலேயே இருக்காரு. அதனால 8 10 தொடர்பானதை உறுதி செய்ய முடியுது. ரூல் 3, 9 10 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு. அந்த குரு எங்க இருக்கு அப்படின்னா துலா ராசியில் இருக்கு. துலாமிலிருந்து தனது 7ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டை பார்க்கறதான 9 10 தொடர்பாயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 4, 10 11 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய் நேரடியாகவே 11ஆம் வீட்டில் இருக்கு. அதே சமயம் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கு. இது போல இருந்தா இதற்கு என்ன சொல்லுவாங்க? பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. இது போல 10 11 தொடர்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் 5, 11 12 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 11ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன் மேசத்தில் இருக்கு. 12ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் மேசத்தில் இருக்கிறதுனால புதன் சுக்கிரன் நேரடி தொடர்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் 6, 12 1 தொடர்பு. கடக லக்னத்திற்கு 12ஆம் வீட்டு அதிபதி புதன் மேசத்தில் இருக்கு. புதன் அமர்ந்த நட்சத்திரம் பரணி. அதே சமயம் சிம்மத்துல கேது இருக்கு. இந்த கேது அமர்ந்த நட்சத்திரம் பூரம். பரணிங்கிற நட்சத்திரமும் பூரம் அப்படிங்கிற நட்சத்திரமும் சுக்கிரனுடையது. அதனால இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிற புதனை மேசத்துல இருந்து சிம்ம ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிறது. அதனால தான் இந்த புதனை ப்ளூ கலர்ல காட்டியிருக்கேன். பர்த் சார்ட்ல இருக்கிற புதன் மேசத்துல தான் இருக்கு. சிஆர்பி மெத்தடில் பிளானட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முறைப்படி புதன் இங்கே காட்டியிருக்கிறதுனால ப்ளூ கலர்ல காட்டியிருக்கேன். இப்போ கடக லக்னத்திற்கு 12 கூடிய புதன் லக்னாதிபதியான சந்திரனோட நேரடி தொடர்பாகிறத பார்க்க முடியுது. ரூல் 7, 6 7 தொடர்பு. இங்க பாருங்க, கடக லக்னத்திற்கு 6ஆம் வீட்டுக்கு உடைய அதிபதி குரு எங்க இருக்கு? துலாம்ல இருக்கு. 7ஆம் வீட்டு அதிபதி சனி மேசத்துல இருக்கு. இந்த சனி 7ஆம் பார்வையாக குருவை பார்க்குது. அதே சமயம் குரு 7ஆம் பார்வையாக சனியை பார்க்குது. இது போல 6 7 தொடர்பாக இருக்கிறது பார்க்க முடியுது. ரூல் 8, 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு. கடக லக்னத்திற்கு 10ஆம் வீடு என்பது மேசம். இந்த மேசத்தை துலாமில் இருக்கிற குரு தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்குது. அதனால 10ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ரூல் 9, 10ஆம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு. கடக லக்னத்திற்கு 10ஆம் வீடு மேசம். இந்த மேசம் செவ்வாயோட வீடா இருக்கிறதுனால தனியாக தொடர்பு அவசியம் இல்லை. 10வது ரூல், 10 கேது தொடர்பு. இங்க பாருங்க, கடக லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கு. அங்கு இருந்து தனது 4ஆம் பார்வை மூலமாக கேதுவை பார்க்கறதுனால 10ஆம் வீட்டு அதிபதிக்கு கேது தொடர்பு வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது போல சைடில் காட்டியிருக்கிற 10 ரூலும் யாருடைய ஜாதகத்தில் பொருந்தி வருதோ அவங்க உறுதியாக நிச்சயமாக +2 முடிச்சுட்டு நீட் எழுதுனாங்கன்னா எளிமையாக நீட் பாஸ் பண்ணி MBBS join பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. நான் எடுத்திருக்கிற இந்த ஆய்வுக்கான ஜாதகம் உண்மையான டாக்டருடையது. இது போல நீங்களும் டாக்டராக இருக்கிற யாரோட ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, அவங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அடுத்த வீடியோவில் MBBS முடிச்சுட்டு பிஜி நீட்டு படிக்கிறவங்களுக்கான மாணவர்களுக்கு உதவி செய்யும் விதத்தில் MBBS முடித்தவங்க MS சர்ஜனாக போவாங்களா அல்லது MD medicine போவாங்களா அப்படிங்கிறத பற்றி வீடியோவை போட போகிறேன். அந்த வீடியோ உறுதியாக பிஜி நீட் படிக்கிறவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். திருச்சிற்றம்பலம்.